வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மகா சிவராத்திரி அன்று எந்த கால பூஜையின் போது மற்றும் எந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் நாம் நினைத்தது நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதம் ஆகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக கருதப்படுகின்றது. தேவர்கள் மட்டும் அல்லாமல் முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடும் காலமாகும். அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவபூஜை செய்வது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண்விழித்து சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண்விழித்த பலனும் சிவபெருமானின் அருளும் மற்றும் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். முதலில் நாம் மகா சிவராத்திரி என்றால் என்ன மற்றும் மகா சிவராத்திரியின் விரத பலன்களை பற்றி பார்க்கலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரி தினமாகும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்தசி தினத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்கின்றது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி அன்று இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் நடத்தப்படும். மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், துன்பங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானின் பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழா கருதப்படுகின்றது. அதுவும் மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து நாம் மகா சிவராத்திரியின் பூஜைகள் பற்றி பார்க்கலாம். சிவபெருமானை காலத்தின் கடவுள் என்றும் நாம் குறிப்பிடுவது உண்டு. அதனால் சிவ வழிபாடு செய்வதற்கு நாம் நேரம் மற்றும் காலம் பார்க்க வேண்டியது கிடையாது. ராகு காலம் மற்றும் யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களின் பாதிப்பும் சிவ வழிபாட்டை பாதிக்க முடியாது. மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது இந்த வருடம் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது வரை நடைபெறும்.
அன்று மொத்தம் நான்கு கால பூஜைகள் நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும். இறுதியாக நாம் மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபட ஏற்ற நேரத்தை பற்றி பார்க்கலாம். மகா சிவராத்திரியில் நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜைதான். இது நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தின் முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைகளுக்கு நிஷீத கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக ஏற்ற நேரமாகும். இந்த ஆண்டு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி அமைந்துள்ளது. அன்றைய தினம் இரவு பன்னிரண்டு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்பது வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது நிச்சயம் நடைபெறும். மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலமாகும். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலையில்தான் நிறைவடையும். அதனால் அன்று காலை ஏழு மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்வதால் செல்வ வளமும் சிவபெருமானின் அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவில் நாம் இந்த வருட மகா சிவராத்திரி அன்று நாம் சிவபெருமானை எந்த நேரத்தில் வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்பதை பற்றி பார்த்தோம். ஆகையால் மகா சிவராத்திரி அன்று அன்று இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நாம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் முழு அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.